அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சேர சித்ரா பௌர்ணமி தினத்தில் நாம் எவ்வாறு வழிபாடு பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அன்று எந்த நேரத்தில் எந்த கடவுளை எப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய கவலைகள் அனைத்துமே தீரும், நம்முடைய எப்பேற்பட்ட துன்பங்களும் துயரங்களும் விலக செல்வ வளம் பெருக நாம் எப்படி இந்த நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான சித்ரா பௌர்ணமி தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தினத்தில் நாம் அனைத்து தெய்வங்களையுமே வணங்கலாம். சில தினங்களில் தெய்வங்களினுடைய சக்தி அதிகரித்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியான ஒரு நாள் தான் இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி நாள். இந்த நாளில் நாம் தெய்வங்களை வணங்கும் போது அதிகப்படியான பலன்களை நம்மளால் பெற முடியும். அப்படி இன்றைய தினத்தில் நாம் எந்தெந்த தெய்வங்களை வணங்கலாம், எப்படி வணங்கலாம் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டின் செல்வ வளத்தை அதிகரித்து கொள்ள செய்ய வேண்டிய எளிய ஒரு தீப வழிபாட்டு முறையை பற்றியும் ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பௌர்ணமி தினமான சித்ரா பௌர்ணமி இன்றைய தினத்தில் அம்மன் வழிபாடு மிகவும் சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பிடித்த எந்த அம்மனாக இருந்தாலும் இன்றைய தினம் வழிபாடு செய்யுங்க. இத்துடன் அம்மன் ஆலயத்திற்கு சென்றும் தரிசனம் செய்யலாம். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டை இன்றைய தினம் செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களால் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையான இன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் முருகரை நாம வழிபாடு செய்வதன் மூலமா இந்த தீபத்தை ஏற்றினால் கூட நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளத்தை அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீப வழிபாட்டை இன்றைய தினம் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எப்போது வேண்டுமானாலும் செய்யலாங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அங்காரக்காரகனுக்கு உகந்த தினம். அங்காரக்காரகன் முருகன் இருவருக்குமே உகந்த தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்புன்னு சொல்லலாம். இந்த துவரையில தான் நாம தீபம் ஏற்ற போறோம். இதற்கு பூஜை அறையில ஒரு சிகப்பு நிற துணியை போட்டு அதன் மேல கொஞ்சமாக துவரம் பருப்பை வைத்து விடுங்க. இப்போது இந்த துவரம் பருப்பு மீது ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரை போட்டு முருகப்பெருமானை நினைத்து தீபம் ஏற்றுங்க.
இந்த தீபம் நம்முடைய செல்வ வளத்தை பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும். நாம வணங்க வேண்டிய இன்னொரு அதிமுக்கியமான தெய்வமான சித்திரகுப்தனையும் நினைத்து கொள்ளுங்க. சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக சொல்லப்படுகிறது. இந்த சித்திரகுப்தன் நம்முடைய பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு சொல்பவர். முருகப்பெருமான் நம்முடைய கர்மாக்களை அழிக்கும் சக்தி கொண்டவர். இன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து இந்த தீப வழிபாடு செய்யும் போது நம்முடைய பாவங்கள் குறைய வேண்டும் அப்படின்னு சித்திரகுப்தனையும் மனதார நினைத்து கொண்டு வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயம் நம்முடைய கர்மாக்கள் குறையும். அது மட்டுமின்றி நாம ஏற்றக்கூடிய இந்த தெய்வம், அதாவது நம்முடைய வீட்டில் செல்வ நிலையை அதிகரித்து கொடுக்கும். அதற்கான அருளை முருகப்பெருமான் நிச்சயம் வழங்குவார். இந்த தீபத்தை இன்று மாலை ஆறு மணியில இருந்து இரவு பத்து மணிக்குள்ளாக எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஏற்றி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த ஆறு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளாக நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தினுடைய சக்தியானது உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவையெல்லாம் செய்வதோடு இன்றைய தினத்தில் பௌர்ணமி இருக்கிறதுனால மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகு சந்திர பகவானை தரிசனம் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிய பிறகு சந்திர பகவானை நீங்கள் தரிசனம் செய்யலாம். அப்படி இல்லையா, சந்திர பகவானை தரிசனம் செய்த பிறகு கூட நீங்கள் இந்த துவரம் பருப்பு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபடலாம். இது நம்முடைய மனக்குறைகள் அனைத்தையுமே தீர்த்து நல்ல முறையில் வாழ்வதற்கான யோகத்தை வழங்கும். இத்துடன் இன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஒருவருக்காவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்யுங்க. இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் ஏற்றக்கூடிய இந்த தீபமும் நம்முடைய பாவங்களை குறைப்பதோடு நம்முடைய வாழ்க்கையில செல்வ நலனை அதிகரித்து அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஐதீகமாகவும் கருதப்படுது. இந்த வழிபாட்டு முறைகளில் நம்பிக்கை இருக்கிறவங்க இன்றைய தினம் ஆறு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளாக இப்படி வழிபாடு செய்து அதற்கான பலனை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமியாக நாம் வழிபடுறோம். சித்ரா பௌர்ணமி அன்று பார்த்தீங்க அப்படின்னா மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவம் நடைபெறும். இந்த நாளில் சிவ வழிபாட்டினை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாம். சித்ரா பௌர்ணமியில வழிபாடு செய்யறதுனால மனக்கவலைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். சித்ரா பௌர்ணமி யம தர்மராஜனின் கணக்காளரான சித்திரகுப்தர் அவதரித்த நாளாக கருதப்படுவதால் இது அவருக்குரிய வழிபாட்டு நாளாகவும் கருதப்படுது. சித்திரகுப்தரை வழிபடுவதால் மனதிலும் எண்ணங்களிலும் தெளிவு பிறக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும். இதனால நாம தவறுகள் செய்வது குறைந்து நல்ல சிந்தனைகள் அதிகரிக்கும், பலவிதமான நன்மைகள் பெருகி கொண்டே செல்லும். அப்படிங்கிறதுனால சித்ரா பௌர்ணமி வழிபாடு மிக முக்கியமானதாக கருதப்படுது. பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானதாகும். பௌர்ணமி அப்படின்னா ஒரு முழுமை பெற்ற நாளாக கருதப்படுது. அதோடு தெய்வீக அருள் நிறைந்த நாளாகவும் கருதப்படுவதால் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. பௌர்ணமி அன்று மலையை வடம் வந்து வழிபடும் வழக்கம் இருக்குங்க. இதற்கு கிரிவலம் அப்படின்னு பேர். அதிகமானவர்கள் திருவண்ணாமலை திருத்தலத்தில் மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சென்று கிரிவலம் வருவதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. இது தவிர பழனி, திருப்பரங்குன்றம் ஆகிய தலங்கள்லையும் மலையை வலம் வந்து வழிபடும் வழக்கமும் இன்றளவும் இருக்கிறது. பௌர்ணமி அன்றுதான் சந்திர பகவான் தன்னுடைய முழு சக்தியையும் பெற்று முழுமை பெற்று சிவபெருமானின் அருளை பெற்றதாக ஐதீகம். ஜோதிடத்துல மனோகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் சாபத்தால தன்னுடைய வதனங்களை இழந்து தேய்ந்த போது பிறைச்சந்திரனை தன்னுடைய தலையில் அணிந்து சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தந்து சந்திரனுக்கு சாப விமோச்சனம் அளித்தவர் சிவபெருமான். அதனால தான் சந்திரன் முழுமை பெற்று காணப்படும் பௌர்ணமியில சிவபெருமானை வழிபட்டு கிரிவலம் வந்தால் மனக்கவலைகள் நீங்கி வாழ்வு ஒளிமயமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. பௌர்ணமிகள்ல சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. அதுபோல சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை வழிபட்டால் அவர் நமக்கு பாவம் செய்யக்கூடிய எண்ணங்களை வரவிடாம தடுத்து புண்ணியங்களை செய்யக்கூடிய எண்ணங்களை அருள்வார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால தான் இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுறோம். கையில ஏடும் எழுத்தாணையும் வைத்திருக்கக்கூடிய சித்திரகுப்தரை இந்த நாளில் வழிபடலாம். சித்ரா பௌர்ணமி அன்று சிவபெருமான், சித்திரகுப்தர், சந்திரன், சத்யநாராயணர் ஆகியோரை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. பொதுவாக பௌர்ணமி வழிபாட்டை மாலை நேரத்தில் சந்திரன் உதயமான பிறகுதான் மேற்கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி நாளான ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி முடிந்தவர்கள் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் பெறலாம். கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது மலை கோவிலுக்கு சென்று மலையை வலம் வந்து வழிபடலாம். அதற்கும் வாய்ப்பு இல்லாதவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். கோவிலுக்கும் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சித்ரா பௌர்ணமி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். மாலை ஆறு மணிக்கு பிறகு வீட்டில் மூன்று, ஆறு, ஒன்பது அப்படின்னு எத்தனை முடியுமோ அத்தனை நெய் விளக்குகள் ஏற்றி சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடலாம். தேய்ந்து கொண்டே வந்த சந்திரனுக்கு எப்படி அருள் செய்தாயோ அதே போல தேய்ந்து வரும் என்னுடைய வாழ்க்கையிலையும் சந்திரனை போல் எனக்கும் அருள் செய்து ஒளியேற்ற வேண்டும், என்னுடைய மனக்கவலைகளை போக்கிட வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதே போல சித்திரகுப்தர் வழிபாடு செய்யும் வழக்கம் இருக்கிறவங்க வீட்டின் பூஜை அறையில நோட்டு பேனா வைத்து வழிபடலாம். அதோடு சித்திரகுப்தருக்கு விருப்பமான சித்திரன்னங்கள் படைத்து வழிபடலாம். புளியோதரை, எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், புதினா சாதம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் உள்ளிட்ட பல வகையான கலவை சாதங்கள் செய்து படைத்து வழிபடுவாங்க. பொதுவாக சந்திரன் மற்றும் சித்திரகுப்த வழிபாட்டிற்கு தயிர் சாதம் சிலர் சேர்த்து கொள்ள மாட்டாங்க. தயிர் சாதத்தை தவிர்த்து மற்ற சாதங்கள் படைத்து நாம் வழிபடலாம். பூஜை அறையில் படைத்த பிறகு மொட்டை மாடி அப்படி இல்லைன்னா சந்திரன் தெரியக்கூடிய இடத்தை சித்திரன்னங்கள் வைத்து சாம்பிராணி காட்டி வழிபட்ட பிறகு மற்றவர்களுக்கு அவற்றை பிரசாதமாக கொடுத்து நாமும் சாப்பிடணும். இரவில் சத்யநாராயண பூஜை செய்தும் நாம வழிபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் அமைஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள ஆன்மீக தகவலை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும்.